ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். நண்பர்களே, ஒரு மந்திரம் உள்ளது. அது உங்கள் அனைத்து தடைகளையும் ஒரு நொடியில் நீக்கி உங்களை விடுவிக்கும் என்று நம்புவீர்களா? மேலும் ஒரு தெய்வம் உள்ளது. அவரது பெயரைக் கேட்டாலே பேய்கள், பிசாசுகள், தீய சக்திகள் பின்னோக்கி ஓடிவிடும் என்று நம்புவீர்களா? அந்த தெய்வத்தின் பெயரை நீங்கள் கூற முடியுமா? நீங்கள் உண்மையிலேயே இந்து மதத்தையும் சனாதன தர்மத்தையும் பின்பற்றுபவராக இருந்தால் உங்களுக்கு இதை விளக்க வேண்டிய அவசியமில்லை. கலியுகத்தில் சிரஞ்சீவியாக விளங்கும் ஒரே தெய்வம் ஹனுமான் மட்டுமே. பூத பிசாசு நிகட் நஹியாவே மகாவீர் ஜப் நாம் சுனாவே என்று கூறப்படுகிறது. நண்பர்களே, பாகேஸ்வர் தாம் பாலாஜி மகாராஜின் சித்த மந்திர் என்று அனைவரும் அறிவர். இங்கு மஹந்த் பண்டிட் ஸ்ரீ திரேந்திர கிருஷ்ண சாஸ்திரி ஜி பாலாஜியின் பரம பக்தராக விளங்குகிறார். குருஜி ஒரு மந்திரத்தை பற்றி கூறியுள்ளார். இதை நீங்கள் இரவில் மூன்று முறை உச்சரித்து தூங்கினால் காலையில் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஏனெனில் பாலாஜி மகாராஜ் உங்களின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுவார் என்று குருஜி கூறுகிறார். அந்த மந்திரம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். நண்பர்களே, எந்த ஒரு நோயாக இருந்தாலும், உங்களுக்கு பயம் இருந்தாலும், கெட்ட கனவுகள் வந்தாலும், தூக்கமின்மை இருந்தாலும், அல்லது யாராவது தந்திரம், மந்திரம், டோனா, டோட்கா செய்திருந்தாலும், முதலில் நாம் எந்த தெய்வத்தின் பெயரை உச்சரிக்கிறோம்? அது ஹனுமான். ஹனுமான் ஒரே தெய்வம். அவரை எளிமையாக வழிபடலாம். மேலும் அவரை சித்தி செய்ய முடியும். மகாபலி ஹனுமான் மிகவும் எளிதில் திருப்தியடையும் தெய்வம். செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள் ஹனுமானுக்கு மிகவும் சிறப்பானவை. ஹனுமானை திருப்தி செய்ய விரும்பினால் ஒரு ஹனுமான் சாலிசாவை படிப்பதன் மூலமே அவரை மகிழ்விக்கலாம். இதனால் பாகேஸ்வர் தாமின் குருஜி கூறுகிறார், செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் தொடர்ந்து ஹனுமான் சாலிசாவை படிப்பவர் அல்லது தினமும் ஹனுமான் சாலிசாவை படிப்பவர் எந்த ஒரு பேய் பிசாசு தடைகளாலும் பாதிக்கப்பட மாட்டார். மேலும் அவர்களின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க ஹனுமான் தாமே வருவார். குருஜி தனது பக்தர்களுக்கு சில சிறப்பு வழிமுறைகளையும் கூறியுள்ளார். உதாரணமாக, நீங்கள் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால், உங்கள் வீட்டில் நோய்கள் முடிவடையவில்லை, பணம் தண்ணீரைப் போல செலவாகிறது, உங்கள் வேலைகள் தொடர்ந்து கெட்டுப்போகிறது, அல்லது உங்கள் மனதில் ஒரு ஆசை நிறைவேறவில்லை, அல்லது உங்கள் வீட்டில் யாராவது டோனா, டோட்கா அல்லது ஜாது செய்திருந்தால், உங்களுக்கு உதவக்கூடிய ஒரே தெய்வம் ஹனுமான் மட்டுமே. ஏனெனில் ஹனுமானுக்கு மாதா சீதையிடமிருந்து அஷ்ட சித்திகளும் நவ நிதிகளும் கிடைத்துள்ளன. மேலும் அவருக்கு சிரஞ்சீவியாக இருக்கும் வரம் உள்ளது. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சித்திகளும் ஹனுமானின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அதனால்தான் சூரிய தேவனும் சனி தேவனும் கூட ஹனுமானை அஞ்சுகின்றனர். ஹனுமானை மகிழ்விக்க விரும்பினால் நீங்கள் ஹனுமான் சாலிசாவை படிக்க வேண்டும். பெரிய பெரிய சாமியார்கள் கூறுகிறார்கள், ஹனுமான் சாலிசாவை படிப்பதன் மூலமே நீங்கள் ஹனுமானை உங்களுக்கு அருகில் உணர முடியும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இதை முயற்சி செய்து பாருங்கள். மேலும் குருஜி கூறுகிறார், செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமான் கோவிலில் தூய தேசி நெய்யால் ஒரு விளக்கு ஏற்றினால் ஹனுமான் உங்கள் ஆசைகளை விரைவில் நிறைவேற்றுவார். மேலும் அந்த விளக்கு மாவு கொண்டு நீங்களே செய்திருந்தால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் மாவு விளக்கில் எரியும் ஒளி அதன் சக்தியை நூறு மடங்கு அதிகரிக்கும். சிறப்பு வழியில் ஹனுமானை மகிழ்விக்க விரும்புவோர் அல்லது தங்கள் சிறப்பு ஆசைகளை நிறைவேற்ற விரும்புவோர் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் வீட்டில் ஹனுமானின் வீர சரித்திரமான சுந்தர காண்டம் மற்றும் கிஷ்கிந்தா காண்டத்தை படிக்கலாம். மேலும் குருஜி கூறுகிறார், ஹனுமானுக்கு சிந்தூர் அணிவிப்பவர்களுக்கு ஹனுமான் தனது கருணையையும் ஆசிர்வாதத்தையும் வழங்குவார். ஹனுமானுக்கு சோலா அணிவிப்பது அவரை மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்யும். ஒருமுறை மாதா சீதை தனது நெற்றியில் சிந்தூர் இட்டுக் கொண்டிருந்த போது ஹனுமான் அவரிடம் சென்று, மாதா, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சீதை, நான் சிந்தூர் இடுகிறேன். இது ஸ்ரீராமரின் ஆயுளை அதிகரிக்கும், மேலும் அவரை மகிழ்ச்சியடையச் செய்யும் என்று கூறினார். இதைக் கேட்டு ஹனுமான் தனது முழு உடலிலும் சிந்தூர் பூசிக்கொண்டார். அப்போதிலிருந்து ஹனுமானுக்கு சிந்தூர் பூசுவது ஸ்ரீராமரின் ஆயுளை அதிகரிக்கும் என்றும் அவரை மகிழ்ச்சியடையச் செய்யும் என்றும் கூறப்படுகிறது. எனவே ஸ்ரீராமரை மகிழ்விக்க முயற்சிப்பவர்களுக்கு ஹனுமான் தானாகவே மகிழ்ச்சியடைவார். குருஜி கூறுகிறார், ஹனுமானை மகிழ்விக்க விரும்புவோர் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அவரது சிலைக்கு சோலா அணிவிக்க வேண்டும். மேலும் வீட்டில் பேய் பிசாசு தடைகளை நீக்குவதற்கு ஒரு அசைக்க முடியாத வழியையும் குருஜி கூறியுள்ளார். உங்கள் வீட்டில் பேய் பிசாசு தடைகள் இருப்பதாக உணர்ந்தால் அல்லது ஒரு நபரின் மீது தீய ஆவி பாதிப்பு இருப்பதாக உணர்ந்தால் ஹனுமானின் பெயரை உச்சரித்து ஒரு தேங்காயை எடுத்து அதை சிவப்பு துணி சுற்றி பதினோரு முறை மௌலி கட்டி குறைந்தபட்சம் நூற்று எட்டு முறை பாகேஸ்வர் தாமின் மகாமந்திரத்தை உச்சரிக்கவும். பின்னர் ஹனுமானிடம் தூபம், விளக்கு, சிந்தூர் பூஜை செய்து, ஹனுமான், இப்போது நாங்கள் உங்கள் பொறுப்பில் இருக்கிறோம். எங்கள் நன்மை தீமை உங்கள் கைகளில் உள்ளது. உங்கள் விருப்பப்படி எங்களை வழிநடத்துங்கள் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். பின்னர் இந்த தேங்காயை உங்கள் வீட்டு கோவிலில் வைத்து விரைவில் பாகேஸ்வர் தாமுக்கு வர முயற்சி செய்யுங்கள். பாகேஸ்வர் தாமுக்கு வந்த பிறகு இந்த தேங்காயை பீப்பல் மரத்தில் கட்டிவிடுங்கள். இவ்வாறு செய்வதால் உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பேய் தடைகளும் நீங்கி பாகேஸ்வர் பாலாஜி உங்களுக்கு கருணையும் ஆசிர்வாதமும் வழங்குவார். நண்பர்களே, இதனுடன் குருஜி தனது பக்தர்களுக்கு ஒரு சர்வ பாத மந்திரத்தையும் வழங்கியுள்ளார். நம் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும்போது எந்த தெய்வத்தை வழிபடுவது, எந்த மந்திரத்தை உச்சரிப்பது என்ற குழப்பத்தில் இருப்போம். இந்த குழப்பத்தை தீர்க்க பாகேஸ்வர் தாமின் பாலாஜி சர்க்கார் ஒரு மகா மந்திரத்தை தனது பக்தர்களுக்கு வழங்கியுள்ளார். இந்த மந்திரத்தை நீங்கள் இரவில் மூன்று முறை உச்சரித்து தூங்கினால் பாகேஸ்வர் தாமின் கருணை உங்கள் மீது நிலைத்திருக்கும். மேலும் உங்கள் அனைத்து தடைகளையும் அவர் நீக்குவார். அந்த மந்திரம் என்னவென்றால், ஓம் நமோ ஹனுமதே ருத்ராவதார ஆயே சர்வஸ்ரு சங்காரணாயே சர்வதோகர ஸ்வாஹா. நண்பர்களே, இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் மூன்று முறையோ அல்லது நூற்று எட்டு முறையோ ஒரே இடத்தில் உட்கார்ந்து உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும்போது உங்கள் வீட்டு கோவிலில் தேசி நெய்யால் ஒரு விளக்கு ஏற்றி உண்மையான மனதுடனும் நம்பிக்கையுடனும் பாகேஸ்வர் பாலாஜியை தியானிக்க வேண்டும். உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தடைகளையும் ஹனுமானின் பொறுப்பில் விடுங்கள். பின்னர் இந்த மந்திரத்தின் அற்புதத்தை பாருங்கள். பாலாஜி சர்க்கார் உங்கள் அனைத்து வேலைகளையும் சித்தப்படுத்துவார். மேலும் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தானாகவே தீர்ந்துவிடும். குருஜியின் இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம் என்று எழுதுங்கள். உங்கள் ஒரு கமெண்ட் மற்றும் லைக் எங்களுக்கு ஊக்கமளிக்கிறது. அடுத்த தகவல் நிறைந்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹனுமான்.